இன்றைக்கி பொடி கத்திரிக்காய் எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து ஆந்திரா ஸ்பெஷலு. ஆந்திராவில் இந்த மாதிரி கத்திரிக்காய் வந்து நல்லா பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த மெத்தேடில் நான் செய்கிறேன். இன்றைக்கி ஆந்திரா மெத்தேடில் நான் செய்கிறேன். வெறும் வாணலில் ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூனு உளுத்தம்பருப்பு, இதை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்து வரட்டும். நல்லா வறுத்து வரும்போது நம்ம இதுலேயே இது கூடவே நம்ம 4 மிளகாயை சேர்த்துக்கலாம். நம்ம எண்ணெயெல்லாம் விட தேவையில்லை, வெறும் வாணல்லையே வதக்கிக்கோங்க. அடுப்பு வந்து சிம்மிலேயே இருக்கட்டும். ரொம்ப ஹையில் வச்சிட்டிங்க அப்படின்னா கருகிடும், நமக்கு வந்து வெந்து வராது, அந்த பருப்பெல்லாம் நல்லா வறுப்பட்டு வராது. அதனால் சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு எல்லாமே ஒன்று போல் வறுத்து வரும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வறுத்தா போகிறோம். இப்போ வந்து நம்ம வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது அப்படியே ஆறிக்கிட்டு இருக்கட்டும். நான் கத்திரிக்காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எண்ணெய் விட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டிருக்கேன். இந்த மாதிரி கத்திரிக்காய் வந்து நான் 1/2 கிலோ கிட்ட நான் எடுத்திருக்கேன். இந்த இவ்வளோ பெரிய சைஸுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் வந்து எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வாணலில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை போட்டுக்கலாம். ஜீரகம் பொரியும் போதே நம்ம இந்த கத்திரிக்காவும் எடுத்து அது கூட போட்டுடலாம். கத்திரிக்காய் மட்டும்தான் போடணும், எண்ணெயெல்லாம் விட தேவையில்லை, தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்லை. தண்ணி விடாமல் தான் நம்ம இந்த கத்திரிக்காயை செய்யணும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் வந்து நமக்கு அந்த எண்ணெயிலேயே வதங்கி வந்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி விட்டுட்டோம்னா அது ஒரு கொல கொலன்னு ஆகிடும். இந்த டயத்தில் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை நான் ஒரு கொத்து போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இந்த டயத்தில் நம்ம வந்து உப்பு கூட சேர்த்துக்கலாம். நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா வதங்கிச்சு அப்படின்னாக்கா நமக்கு சுருண்டு வந்துடும். அதனால் வந்து நம்ம பார்த்து தான் போட்டுக்கணும். இதுக்கு மட்டும் கத்திரிக்காய் சாம்பாருக்கெல்லாம் போடுறோம் அப்படின்னா நம்ம தைரியமாக போடுவோம். இந்த மாதிரி வதக்கி வரும்போது பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. இது கூட 1/4 டீஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போ நம்ம ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். அப்பப்பையும் மூடி விட்டு ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. இது வேகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகிடும். ஏன்னா மீடியம்லேயே வச்சு நம்ம வதக்குறோம். அதனால் வந்து ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே இதை செஞ்சிடலாம்.
இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு திருப்பி திருப்பி இப்போ நம்ம மூடி விட்டு மூடி விட்டு நம்ம வதக்கி விட்டுக்கணும். அப்போ தான் எல்லா காயுமே நல்லா ஒன்று போல் வெந்து வரும். ஏன்னா நம்ம தண்ணி விடலை, அதனால் நம்ம வதக்கி விடணும். நம்ம வதக்கி விட்டு நம்ம அப்பப்பையும் வதக்கி விடுறதுல தான் அந்த காய் வேகிறதுக்கு நல்லா இருக்கும். இல்லைனாக்கா ஒரு பக்கம் கரடு கட்டின மாதிரி இருக்கும், ஒரு பக்கம் உப்பு ஏறாது. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அதனால தான் நான் சொல்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு வெந்தது அப்படின்னா போதும். முக்கால் பதத்துக்கு இப்போ வந்து வதங்கி வந்துடுச்சு. தண்ணி வந்து ஒரு சொட்டு கூட சேர்க்காதீங்க. நான் புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு நான் ஊற விட்டுருக்கேன். அவ்வளோ புளியும் ஊற்ற வேண்டாம். புளி நீங்கள் பார்த்து ஊற்றிக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கரைச்ச புளியை ஊற்றிக்கலாம். திக்காக ஊற்றிக்கோங்க. உங்கள்கிட்ட புளி பேஸ்ட்டு இருந்தால் கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க, போதும். அரை கிலோ கத்திரிக்காவுக்கு 1 டேபிள் ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். இதுக்கு மேலே நீங்கள் வந்து தண்ணியோ புளியோ நீங்கள் ஊற்ற தேவையில்லை. அவ்வளோதான் புளி ஊற்றணும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிங்கன்னாவே போதும். திக்காக தான் விடணும். தண்ணி ஊற்றி விட்டுடாதீங்க. அப்புறம் அந்த குழம்பு மாதிரி ஆகிடும் கொத கொதன்ட்டு. இந்த மாதிரி தனித்தனியாக நிற்காது. இப்போ நம்ம அந்த மிக்சி ஜாரில் போட்டு அந்த வறுத்து வச்சது எல்லாத்தையும் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த பொடி எல்லாத்தையும் இது கூட போட்டுக்கலாம். இது கூட போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு மூடிக்கலாம் சைடாக. ஏன்னா அந்த தண்ணி வேர்வை தண்ணி விழுந்துடும். அதனால் நான் வந்து கரண்டி வச்சுட்டு சைடாக மூடி வைக்கிறேன். இந்த மாதிரி கத்திரிக்காய் வந்து நம்ம ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா, சைடிஷாக வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. நான் கரண்டியை வச்சுட்டு தான் சைடாக மூடி வைக்கிறேன். ஏன்னா வேர்வை தண்ணி விழுவாமல் இருக்கும். அப்போ தான் வேர்வை தண்ணி விழுந்தால் கூட அது கொல கொலன்னு ஆகிடும். அதனால தான் நான் இன்றைக்கி சாதத்தோடு வச்சு சாப்பிட்றேன். இது வந்து சப்பாத்தி கூட கூட வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஆந்திரா சைடெலாம் இது வந்து சப்பாத்தி கூட கூட வச்சு சாப்பிடுவாங்க. எப்படி நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.